இந்த அடுத்து வந்துருச்சு.
அப்பாடா.
இதுல ஏடிஎம் மிஷினாடா?
ஏலே ஏலே தம்பி இங்க வாப்பா.
ஏய் சட்டை,
உருவாக்க வந்தியா வேற லேஞ்சி கட்ட வந்தியா?
ஐயா புள்ளைக்கு முடியல, வயிற்றே குத்துது.
ஏய் சட்டையை கழட்டி உட்காந்து.
வயிற்றுல ஊத்துனியா நீ ஊத்துனியாடா?
வயிற்றே குத்துது, 3 மாசமா இது ஆகலையா, பச்சை தண்ணி இறங்கலையா.
எது ஆகல?
என்ன பின்னாடி 7 ஓட்டம் இருக்கு,
அந்த பையன் ஏற்கனவே ஸ்கேன் சென்டர்ல வேலை பார்த்தவர்.
அதான் எப்படி எடுக்கிறாரா? ஒய்யாரி சிங்காரி ஏலே காலத்துக்கார ஒரு எத்துத்தே. ஏய் அவன் ஆடும்போது கூட கையை சைஸா வச்சுட்டு ஆடுறேன். ஒய்யாரி சிங்காரி உமத்தங்கா பச்சடி
ஐயா காந்திராஜா, உன் வாயை அப்படி வைக்காதயா.
மாங்கா பச்சடிக்கிறான்டா.
ஐயா காந்திராஜா, உன் வாயை.
கத்தால செடிக்குள்ளே உன்னை கண்டெடுத்தே, ஏ கண்டெடுத்தே கத்தால செடிக்குள்ளே இந்த தாய என்ன வழிப்பறி மாதிரி கையை வைக்கிறாரு, ஒரு பிளேடு ஓடுற மாதிரி நிற்கிறாரு.
தெரியல. எடுத்து
என்ன புடிப்பா புடிப்பா.
சாமியாடுறாரு அவரு.
ஏன் சாமி போனவுடனே கம்பியை தூக்குது, திருப்பி டோல் கட்டை அடைச்சிக்கிறது.
அவரே பிடிச்சிக்கிறாரு.
ஒய்யாரி சிங்காரி ஒரு சாப்பு கறி கூப்பிட்ட குரலுக்கு யாத்தானி வந்த யானால் நான் உனக்கு சுடா சாப்புறானி காமிப்பே புன்றாது. தம்பி ரெண்டு பேரும் போயிருங்க, ரெண்டு அறை விடுவேன். இவன் இங்கே தான் போறேன், அவன் நல்லா அண்ணவன் திருப்பி கொண்டு வந்து கூட்டில் கை வைக்கிறேன். அது என்ன கூட்டு? நத்தையா கம்பு கூடாடா? இரு பாருப்பா. ஏ அவனை அப்படியே இங்கே கொண்டு வா. தம்பி தம்பி சாமி இறங்கிருச்சு வந்துட்டேன். அதான் அதான் உட்காரு.
டயர் வெடிக்க போது
வந்தது முனியாண்டியா பாண்டி முனியா கருப்பனா ஆத்தாவா ஈஸ்வரியா?
இல்ல ஈஸ்வரியில காளியம்மா. அது
என்ன காளியம்மன் அசாட்டா சொல்ற?
எனக்கு தெரியும்ல. அந்த
பயப்புலந்து ஆடுது.
இல்லையா, ஆடலையா?
தம்பி முத பல்ல விளக்குங்கப்பா. நம்ம கம்மா கண்டியில தூண்டி முள் ஓட்ட அதே ஏற்றாத குடும்பம் வந்து வாய புலந்த தம்பி காந்தி ஒரே எத்தத்தையா மடுவுலாம் சரிச்சு போவேன்.
வயித்த குத்துறா, வேற ஒண்ணும் இல்லை.
சோடா வாங்கிட்டா, சோடா வாங்கிட்டா.
சோடா வர, நீ வர வேணாம்.
சின்ன சின்ன ஏழை கனியாதேடா. சின்ன புள்ள செவத்த புள்ள பார்த்ததுமே ஏன் பின்தொடர்ந்தேன். அப்படி வரா அரா அரா.
தமிழ்
ஹவா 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 ஹவா
தமிழ் தமிழ்.
என்னங்க நீங்க ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கு.
ஹவா ஹவா.
ஏய் இந்த மசரை பார்த்தாலே எனக்கு கடுப்பாத்தே இருக்கான். மண்டி ஓடுதா
அம்மா மண்டி ஓட நான் கையில அவுக்கவா?
வண்டி ஓடு வண்டி.
அதே ஆமா. இவர் வந்திருக்காரு, அப்துல் ரஹ்மான் வந்திருக்காரு நம்ம ஊருக்கு.
உன் மேல கொண்ட ஆசை. அடே இருக்கடா, ஏன்டா இன்னைக்கு இது ரொம்ப பண்ணாதீடா. தலைமுடி காயுது அருள் வாசிடா.
ஏ விரிச்சு போட்டா காயத்தை
தலைமுடி காயுதா பேணு ரெண்டு அது ஓடுதா.
ஐதான்
தலைமுடி காயுதா ஏ ராசாத்திக்கு. அங்க ஓனோடனே அவன் அப்படி எப்பா இதை யாராவது போட்டு அடிங்கப்பா, இல்ல அடிச்சு எழுப்புங்கப்பா. ஏலே அருள் ஏதாவது செய்ப்பா. இது தாத்தா சின்ன பக்கெட்டு சேஜிபி வர சொல்றேன். அது வந்து நான் அரே மணி இந்த அக்கா போற விஜி இதுக்கு தான் நான் போன மேடையில் மங்கு மங்குன்னு கத்துனேன்.
அண்ணே ஒரு மாதிரி இருக்குண்ணே எனக்கே.
அப்படியா? அப்போ லைட்டை ஆஃப் பண்ணு தாத்தா. அப்படி குனியாத தாய் குனிஞ்சு என்ன இவன் பாட்டுக்க அண்டா தூர்னு நினச்சி
சின்ன வீடா வரட்டுமா,
ஐயா பேய் பாடுது.
பெரிய வீடா வரட்டுமா?
அண்ணே பேய் சின்ன வீடு பெரிய வீடு கேக்குதுண்ணே.
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா? சின்ன வீடு பிடிக்குமா?
வந்த
இந்த வீடு பெரிய வீடு தானே, அப்புறம் என்ன சின்ன வீடா வரட்டுமாக்குது?
தாத்தா நீ என்னது
ஓல்
ஓல்
இந்த பேய் மெட்ராஸா இருக்கும் போல கோத்தா சொல்றா.
ஓ
ஓ
நாங்க விரதம் இருக்கோம், விரதம் இருக்கோம், விரதம் இருக்கோம்.
மணி தம்பி
எத்தனை நாள் விரதம் இருக்கிய?
ஐயா.
ஐயாவா
ஆமா சாமி தானே, சொல்லுங்க சாமி.
அதை கம்பு கொட்டை புடி.
அப்படியா?
கம்ம கூட்டுற மோந்து பாரு.
உங்களை சேவிங்க கட்டுங்கம்மா.
ஏழை ஆத்தா நீ யாருன்னு எங்களுக்கு தெரியல.
சொல்லுமா, யாருன்னு சொல்லுமா.
எனக்கே தெரியலடா.
அப்ப ஆளை கும்பிட்டு அடிக்க வேண்டிய இருத்தா இருத்தா இப்படி போடக்கூடாது. ஈர நேரம்.
கோடாங்கி ஆளுக்கு முட்டா பங்கு வச்சா தான் என்ன மாதிரி பண்ண முடியும் இல்லடா.
ஏழை நானே கெடா வெட்டி கூறா கொடுத்துருக்கேன். இப்படி பண்ணி நரம்பு தெளிச்சு பேயா என்னடா இது?
நீங்க யாரும் சரியில்லைன்றது.
இந்த பேய்க்கு எவனோ வாய கட்டிட்டான்.
தம்பி அதை லேசா கடப்பாய் வச்சு வாயை தர.
நம்ம ரெடிடா.
அதான் காலை உருட்டு.
தம்பி தம்பி
ஐயா, சின்ன கடப்பாறையா பெருசு வேணுமா? பெருசுன்னா இங்க இருக்கு, சின்னதுன்னா நம்மகிட்ட 4-5 நாள் தான் கிடக்கு.
ஏ
தானா பழக்குது.
ஏ ஏன்ட்ட ஒரு 3 இன்ச்சு இருக்கு வேணுமாடா?
ஏய், புதுசா ஏடிஎம் மிஷின்டா.
ஏய் நல்ல தலைகிட்டு ஒட்டி விடுப்பா.
ஏய், புது ஏடிஎம்டா.
காடை சொல்லுங்க.
யாரு நீ? நீ யாரு?
என்னடா அது?
நான் தாண்டா, நான் தாண்டா,
ஏத்தா
நான் தாண்டா
அருள நீ எந்திரிச்சு போவா போறியா?
மணிகண்டா.
ஐயா அக்கா
இந்த மத்தியில நான் என்ன செய்ய போறேன்? ஆமா ஆத்தா, ஏ ஏற்கனவே நான் வந்து அருள் பிடிச்சிருக்கேன் உன்னைய.
அருள் பிடிச்சிருக்கேன்.
என்ன பய உள்ள மயிறு பூ அசிங்கப்படுத்துறியா?
ஐயா குடுங்க, அடிங்க.
எதை எதனை எதனை அடிக்கணும்?
ஏய்
ஐயா புடுங்க அடிங்கய்யா.
ஐயா, உனக்கு வர சரி
ஏய்
இந்த கோவத்துல இதே அடிக்க போறேன்.
பண்ணுதா? என் பொண்டாட்டி வர இருக்கா? அப்ப போய் 10 மாசம்.
காந்திராஜா,
ஏய், மயிர் இதே அடிப்படி வைப்பேன். கார்த்திகா மயிரை போடு. நானே ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
மருதமணி,
ஒய்யார பேய் மெலாஜ, ஒய்யார பேய் மெலாஜ, இந்த பேய் வந்து என்னோட பேய பேய ஒய்யார பேய்.
முட்டை செஞ்சு விளையாடுது. ஏய், எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சியா?
ஆனா காந்திராஜா நல்லா அடிப்பு அடிக்கிறான். ஜமா ஜமான்ட்டு
இவன் என்னைய குண்டி அடிக்கிறான்.
விடு,
அண்ணே இந்த பேய்க்கு மண்டை விசிறி மட்டை மாதிரியே இருக்குண்ணே.
அந்த மண்டையை பார்த்தாத்தே எனக்கு அரையணம் போல தோணும். இந்த முடி மட்டும் எனக்கு ஒத்துக்கிறாது, சுருட்ட முடி.
இந்த முடி.
அண்ணே இது விசிறி மட்டை மாதிரியே இருக்குண்ணே.
சோறு போடுமியா?
ஏன்னா நீயே இந்த டான்ஸ் சாந்தி மண்டையை பார்த்தாலே எனக்கு அரையணும். அதே மாதிரி ரஞ்சனி,
ஐயா, நானா
மூணு பேர் மண்டையும் மசுரை மாத்துங்க.
நானா
ஏய் விடு, அடிங்க அடிங்க.
தூது வருமா,
யார் அது?
இது பேய் பிடிக்கல, புருஷன் ஒழுங்கா பிடிக்காம விட்டுருக்காங்க.
தூது வருமா, தூது வருமா.
ரஞ்சினின்னு யாரு?
கம்மா கரையில சும்மான்னு நினைச்சா என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சா தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ? என்னன்னு குதிச்சா நீ என்ன பண்ணுவ? அம்மாடி அம்மாடி. தம்பி நீங்க ஓரின சேர்க்கையிலே எடுவறியே.
ஐயோ
அதெல்லாம் மொட்டைக்கு மொட்டை அடி பிரிக்குது.
தங்கள் மத்தியில் வெள்ளப்பூடு வியாபாரம். என்னடா இது?
நல்லா மாம்பழம்.
ஏத்தா வர வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன்.
எல்லாரும் எல்லாரும் கிளம்புங்க.
மைக்கு
நல்ல பாரு, 100 நோட்டு தரணும்.
ஆமா, அந்த மைக் ஏற்றி விடுங்க மாமா.
வேலை குறிச்சி தானே, வேலை குறிச்சி காட்டு வழி போறேன். அண்ணே நல்லா எக்கோ வச்சு எக்கோ வச்சு. ஹலோ ஹலோ ஹலோ, இந்த இன்னர் இந்த பாக்ஸில் என்னாச்சு? வோல்டேஜ் கம்மியா?
இல்லைண்ணே, அது இல்லை இல்லை, அந்த இது மூடி இருக்குண்ணே, மழை பெஞ்சதுனால.
ஓ இப்போ ஏற்றுவேன், திறந்து விடுவேன், நனைஞ்சிருமா? அப்போ கழட்டிடுது என்ன, அவ்வளோதான். ஹலோ ஹலோ, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. வேலக்குறிச்சி பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா, வேலக்குறிச்சி பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஊரக்காக சாமி ஐயா துடியான தெய்வம் ஐயா,
ஊரக்காக சாமி ஐயா, துடியான தெய்வம் ஐயா,
ஊரக்காக சாமி ஐயா துடியான தெய்வம் ஐயா. அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்தி மரம்
அத்திமர பாறை எங்க பேசுது இந்த ஊரே.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. வேலக்குறிச்சி பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா, துவரங்குறிச்சி வேலக்குறிச்சி பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. தமிழனுடைய விளையாட்டையா ஜல்லிக்கட்டு தானு சொல்லு. தமிழனுடைய விளையாட்டையா ஜல்லிக்கட்டு தானு சொல்லு. உலக நாடு பூரா இன்னும் பேசுது இந்த பேர. ஆமா, உலக
உலக நாடு பூரா ஆட பேசுது இந்த பேரா.
காட்டு வழி போற ஒன்னு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நாம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நாம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வேலக்குறிச்சி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், புட்டி பெருக வேணும், ஞான தங்கமே ஊர் மக்கள் வாழ வேணும், ஞான தங்கமே.